அவங்க பெரிய அளவில் தகவல் நரேந்திர மோடிக்கு வேண்டிய ஒருத்தர் சிறப்பு அதிகாரியா போட்டு நம்ம தொகுதியை வந்து டார்கெட் பண்ணிட்டாங்க புரிய வச்சு சிதம்பரம் தொகுதியில திருமாவளவை ஜெயிக்கக்கூடாது இதுதான் அவங்க இப்படிப்பட்ட ஒரு சதி திட்டத்தோட செயல்படுறாங்க ஆனால் நமக்கு அண்ணன் தளபதி அவர்களின் துணை இருக்கிறது அவருடைய உடன்பிறப்புகள் நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அமைச்சர் அவர்கள் நிகழ்ச்சி நாம தப்பி தவறி மூவாயிரத்தி இருநூத்தி பத்தொன்பது ஓட்டுல ஜெயித்தோம் இந்தியாவே மோடி உட்பட எல்லாருக்கும் மே இருபத்தி மூணாம் தேதி ரிக்கர் செலுங்கள் ஆனா சிதம்பரம் தொகுதி மட்டும் ஒரு நாள் வேலைகள் ரெண்டு மணிக்கு தான் ரிக்கர் சொன்னாங்க விடுதலை சிறுத்தைகள் வெற்றி மூவாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் என்று அப்போது தகவல் தந்தது கட்டாயம் என்று முயற்சி பண்ணி முடிவும் பண்ணி மிக கடுமையாக வேலை திட்டங்களை வரையறுத்துக் கொண்டு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்று தகவல் அதற்கு ஒரே ஒரு சின்ன உதாரணம் தமிழ்நாட்டில் நம்முடைய கட்சி பணக்கார கட்சி இல்லை பணக்காரர்களை கொண்ட கட்சியும் இல்லை வருமானத்துக்கு வழியும் இல்லை ஆனால் வருமான வரித்துறை நேற்று நான் தங்கி இருக்கிற வீட்டில் போய் சாயந்தரம் அஞ்சு மணிக்கு ஒரு மணி நேரம் சோதனை போட்டுருக்காங்க இன்கம் வருமான வரி வருமான வரி சொன்னால் எவ்வளவு வருமானம் வருதோ அந்த வருமானத்துக்கு வரி கட்டணும் கட்டாதவங்களை கண்டுபிடிச்சு பயன் போடுவாங்க அதுக்குன்னு இருக்கிற தொலை தான் வருமான வரி துறை நம்ம வந்து அந்த மாதிரி எந்த வருமானத்துக்கும் வழி கிடையாது இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கிற கட்சியிலே கடைசியில் இருக்கிற கட்சி பொருளாதாரத்தில் விடுதலை செஞ்சுகள் தான் தமிழ்நாட்டில் இருக்கிற வேட்பாளர்களே கடைசி ஆளா இருக்கிறவங்க கடைசி மனிதன் திருமாவளவன் தான்

இதுதான் அவங்களுடைய நோக்கம் எப்படிப்பட்ட ஒரு சதி திட்டத்தோட செயல்படுறாங்க ஆனால் நமக்கு அண்ணன் தளபதி அவர்களின் துணை இருக்கிறது அவருடைய உடன்பிறப்புகள் நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் எம் ஆர் கே இருக்கிறார் அமைச்சர் சிவசங்கர் இருக்கிறார் போன முறையே இவங்களுடைய கடுமையான உழைப்பு நம்ம அவ்வளவு தூரம் அஞ்சு லட்சம் ஓட்டு வாங்கணும் போன முறை நம்முடைய தொகுதியில ரெண்டாயிரம் ஓட்டு குறைஞ்சிடும் அண்ணன் கீரப்பாளையம் ஒன்றியத்தில் மட்டும் நம்ம இருபது இருபத்தி ஐயாயிரம் ஓட்டு அதிகமா வாங்கி ஆகணும் அப்படின்னு கணக்கு போட்டு கடுமையாக திமுக தொண்டர்களை எல்லாரையும் முடிஞ்சு விட்டு நடத்தி இருக்காங்க கோட்டை போட்ட போடாது ஃபியூச்சர் போடக்கூடாது ஏழு நாளும் வாய் கலக்காம மக்கள் பார்த்து ஓட்டு கேட்கணும் வீட்டுல பர்ச்சேஸ் பண்ணுவாங்க காசுக்கு பணம் கொடுத்து ஓட்டை ஓட்டை வரைக்கும் வாங்க பாப்பா நாம மனசாட்சியில நம்ம என்ன பண்ணோம்னா நம்ம அண்ணனுக்கு ரெண்டு மூணு ஓட்டு நம்ம வீட்டில் அண்ணனுக்கு ரெண்டு ஓட்டு போட்டோம் ஒரு ஓட்டு அவங்களுக்கு போட்டோம் அப்படின்னு போட்டா இந்த தடவை தந்தது தான் போன தடவை அவன் பெரும் முயற்சி அந்த மாதிரி ரெண்டு படங்கு பணம் செலவு பண்றதா கேள்வி கடைசி நேரத்தில் கொட்டி அழைப்பாங்க அவங்க பணம் நிறைய இறக்கலாங்க இப்போ ட்ரெயினில் ஒருத்தர் பணம் மாட்டிக்கிட்டு நாலு கோடி ரூபாய் மாட்டிக்கிட்டு ஒரே ட்ரெயினில் அது யார் பண்ணணும்னா ஒரு பிஜேபி கேண்டிடேட் தான் அவருடைய திருநெல்வேலி போட்டிகளை முடியும் ஒரு கேண்டிடேட் அந்த மாதிரி அந்த மாதிரி எல்லா தொகுதிக்கும் பிஜேபி பணம் இறக்கிருக்கிறாங்க மற்ற தொகுதிகளுக்கு அனுப்புறதை விட இந்த தொகுதிக்கு ரெண்டு மடங்கு கூடுதலா பணம் வந்திருக்கிறதா தகவல் ஆதரவுல ஒருத்தர் வந்து விழா நடத்தினாரு நந்தனார் விழா வரையறு சமூகத்தை சேர்ந்தவங்களை அழைத்து போய் உட்கார வச்சு ஊழல் போட்டு தான் நான் பார்ப்பானா மாத்தினேன்னு சொல்லிட்டு போனாரு அவரை வச்சு இங்க வேலை செய்யறதா ஒரு தகவல் தகவல் தான் ஆனா அவங்க முயற்சிக்கிறாங்கிறதுக்கு ஒரு சான்று நம்ம வீட்டுக்குள்ள சோதனை பண்ணுற தயவு கூர்ந்து இந்த முறை ஏமாந்து விடக்கூடாது நாம் வெற்றி பெற்றாக வேண்டும் புரட்சியாளர் அம்பேத்கர் எழுதிய அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்க நம்முடைய தளபதி அண்ணன் ஸ்டாலின் அவர்களால் முடியும் ராகுல் காந்தி அவர்களால் தான் முடியும் இவர்கள் இரண்டு பேரும் சேர்ந்து தேசிய அளவிலே தேர்தல் அமைத்ததனால் தான் விடுதலை சிறுத்தைகள் தளபதி அவர்களின் கைகளை அவரோடு நாம் தொடர்ந்து பயணிக்கிறோம் இதை நாம் சாதித்தாக வேண்டும் மக்கள் துணையோடு உங்கள் துணையோடு என் உயிரின் உயிரான விடுதலை தாய்மார்களே உங்கள் தென்னான வாக்குகளை முத்தான வாக்குகளை பானை சின்னத்திலே முத்திரையிடுங்க நமது சின்னம் வெற்றியின் சின்னம் சமூக நீதியின் சின்னம் சமத்துவத்தின் சின்னம்